நான் உங்கள் Kadaikutty Thambi. இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போறோம்னா குக்கரை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம கஸ்டமர் வந்து காலையிலே குக்கரை கொண்டு வந்து விசில் வரலன்னு சொன்னாங்க. நம்ம செக் பண்ணிடுவோம், என்ன விசில் வரல என்ன ஃபால்ட்னு செக் பண்ணிடுவோம். அதே மாதிரி சில வீட்டில் வந்து குக்கர்லாம் வெடிச்சிருக்கும். நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, இல்லை பக்கத்தில் யாராவது சொல்லியிருப்பாங்க ரொம்ப வீட்டில் வெடிக்குது. அந்த குக்கர் வெடிக்காமல் இருக்க நம்ம என்ன நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துருவோம். இப்போ ஃபஸ்ட்டு என்னென்னு பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கேஸ்கெட்டு பார்க்க போகிறோம். இந்த கேஸ்கெட்டை தான் முதல் பார்க்கணும், நம்ம செக் பண்ணணும். இதில் வந்து எங்கேயும் டேமேஜ் ஆயிருக்கான்னு பார்த்துக்கோங்க. நீங்கள் குக்கர் வந்து வைக்காததுக்கு முன்னாடி, அதாவது ஃபுல்லாக எல்லாம் ச சமைக்கிறதுக்கு வைக்காததுக்கு முன்னாடி, அடுப்பில் ஏதாவது முன்னாடி ஃபுல்லாக கே கேஸ்கெட்டை வந்து தண்ணியில் ஊற போடணும். முதல் ஸ்டெப்பு தண்ணியில் ஊற போட்டுட்டு இதில் டேமேஜ் எது இருக்கான்னு பார்த்துக்கணும். இதில் வந்து கீ கீரல் விட்டுருக்கும், இல்லாட்டி வீட்டில் வேறு ஏதாவது கடிச்சிருக்கும் செஞ்சுருக்கும். இதில் வந்து டேமேஜ் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இது முதல் ஸ்டெப்பு. இதில் டேமேஜ் எதுவும் இருக்கக்கூடாது. இது வந்து ஹார்டாக இருக்கக்கூடாது, நல்லா ரப்பராக நல்லா மெலிஷாக இருக்கணும். இவ்வளோ ஹார்டு, இது இதுவே நம்ம டேமேஜ் ஆனது தான். இது கொடுத்துருக்காங்க கஸ்டமர். இது வந்து டேமேஜ் ஆனது பாருங்கள், எவ்வளோ ரஃப்பாக இருக்குன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு ரஃப்பாக இருக்கக்கூடாது, ரஃப்பாக மட்டும் இருக்கக்கூடாது. ஏன்னா ரஃப்பாக இருந்துச்சுன்னா என்ன கேட்டிங்கன்னா இது வந்து தேய்மானம் அடைஞ்சிருக்கும். இது தேய்மானம் அடைஞ்சுதான் ரஃப்பாக ஆகுறது காரணம். ரஃப் ஆச்சுன்னா ஃபுல்லாமே சைடில் கூடி நம்ம வந்து விசில் ஏர் ஃபுல்லாக லீக்கேஜ் ஆயிரும். சைடில் ஃபுல்லாமே ஏர் வந்து லீக்கேஜ் ஆயிரும். அப்படின்றப்ப நமக்கு வந்து மேலே வந்து விசில் வராது. இதுதான் முதல் ஸ்டெப்பு. இது வந்து கேஸ்கெட்டு. கேஸ்கெட்டு வந்து உங்கள் வீட்டில் வந்து ரஃப்பாக இல்லாமல் நல்லா லூஸாக நல்லா ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கொஞ்சம் நீங்கள் சமைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் அரை மணி நேரம் தண்ணிக்குள்ளே போட்டு சமைச்சிருங்க. அப்படி ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துல இது கண்டிப்பாக நீங்கள் மாற்றி தான் ஆகணும். ஏன்னா இது வந்து தேய்மானம் அடைஞ்சிரும். நீங்கள் ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துல மாற்றி தான் ஆகணும் மக்களே. ரெண்டாவது ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா சேஃப்டி வாசர் இங்கே இருக்குது பார்த்தீங்களா, சேஃப்டி பிளக்கும்பாங்க. இது வந்து ஹோல்ஸ் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. சென்டரில் வந்து ஹோல்ஸ் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இது வந்து டைட்டாக தான் எப்பவுமே இருக்கணும். லூஸாக இருக்கான்னு என்னன்னு செக் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா. இது அது மாதிரி ஹோல்ஸு இருக்கக்கூடாது. அந்த இதில் வந்து ஹோட்டல் ஆட்டி அதை பார்த்துக்கோங்க. நல்லா அடைச்சிருக்கா என்னன்னு செக் பண்ணிக்கோங்க. ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்க இதை மாற்றிருங்க. போய் கடையில் கொண்டு போய் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்க இதையும் கேஸ் கட்டையும் மாற்றிருங்க. மாற்றிட்டு அவங்ககிட்ட கேளுங்க, இந்த குக்கரை யூஸ் பண்ணலாமா, நல்லா தான் இருக்கா, ஒரு செக் பண்ணி தந்துங்கன்னா அவங்க செக் பண்ணி தந்துருவாங்க மக்களை. நான் மூணாவது ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா வேன் டியூப். இந்த டியூப் இருக்குது பார்த்தீங்களா, டியூப் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இதை தான் செக் பண்ணணும். இது வந்து ஹோல்ஸ் உள்ள ஹோல்ஸ் இருக்கும், அந்த ஓட்டை தெரியுது பார்த்தீங்களா. அதில் வந்து நமக்கு வந்து ஓட்டை இருக்கணும், எதுவுமே அடைச்சிருக்க கூடாது. ஏதாவது அடைச்சிருந்தா ஏதாவது ஊசி வச்சு குத்தி க்ளீன் பண்ணி எடுத்து விட்ருங்க. ஃபுல்லாக பார்த்துக்கிட்டு இருந்து பார்த்தா எனக்கு தெரியணும், அந்த மாதிரி இருந்திருக்கணும். இது முதல் மூணாவது ஸ்டெப் நல்லா ஃபாலோ ஸ்டெப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. விசில் அதே மாதிரி இப்படி உள்ளே போட்டு பாருங்க. ரொம்ப தேஞ்சிருந்தாலும் உங்களுக்கு விசில் வராது. இது ரொம்ப தேஞ்சிருந்தாலும் உங்களுக்கு விசில் வராது. அதே மாதிரி அப்படி ரொம்ப தேஞ்சிருந்துச்சுன்னா கடையில் கொண்டு போயிட்டு இந்த வேன் டியூப்பையும் விசில் செட்டையும் மாற்றுங்க. செட்டோட மாற்றிடலாம், இதையும் மாற்றிக்கலாம், இதையும் மாற்றலாம். செட்டோட மாற்றிடுவாங்க, கொண்டு போய் கொடுத்து செட்டோட மாற்றிக்கோங்க மக்களே. பார்த்தீங்கன்னா குக்கரில் வந்து சாப்பாடை வந்து எடுத்து வைப்பாங்க பார்த்தீங்களா. அப்போ வந்து குக்கர் கரண்டில் சாப்பாடு உள்ள இல்லாட்டி அடிப்பாங்க, சைடில் வந்து அடிப்பாங்க. அப்படி அடிக்கிறதுனால நமக்கு என்ன வரும்னா, இந்த பாருங்க, இந்த குக்கரில் தெரியுதுங்களா உங்களுக்கு, இந்த குக்கரில் வந்து ஃபுல்லாக அடிச்சிருக்காங்க. எல்லா வீ வீட்லேயும் எல்லாமே அடிக்கிறது தான், எல்லா குக்கருமே அடிக்கிறாங்களா. இப்போ அடிக்க அடிக்க குக்கர் ஃபுல்லாமே தேய்மானம் அடையும். இந்த தேய்மானம் அடை கொஞ்சம் கொஞ்சமாக அடை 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 என்ன செய்யும்னா இது வழியாக நமக்கு வந்து லீக்கேஜ் வந்துடும். ஏர் வந்து உள்ளே வந்து ஃபுல்லாக ப்ரெஷர் உள்ளே நிற்காம லைட்டாக ப்ரெஷர் வந்து வெளியே இங்கிட்டு கூட லீக்கேஜ் வந்துடும். நமக்கு தெரியாது, சவுண்டும் கேட்காது, மைன்யூட்டாக லீக்கேஜ் ஆகும், நமக்கு தெரியாது. அதனால என்ன செய்யுங்கன்னா, நம்ம இப்போ இருக்க வீட்டில் வந்து சைடில் வந்து குக்கரை வந்து அடிக்காதீங்க. அடிக்காமல் கரண்டி வலிக்கிறதோ வேறு எதில் ஏதாவது பண்ணிக்கோங்க. இதில் வந்து எதுவுமே செய்யாதீங்க மக்களே. ஏன்னா இது மூலமாகவும் நமக்கு வந்து டேமேஜ் ஆகும் குக்கர். இப்போ விசில் வரல, கேஸ்கெட்டு மட்டும் ஒன்று வாங்கிட்டு வந்துருங்கன்னு சொல்ல சொல்லாதீங்க. எனக்கு தெரிஞ்சு என்னன்னு கேட்டிங்கன்னா, குக்கரோட கொண்டு வந்துருங்க கடைக்கு, அவங்ககிட்ட சொல்லி கேஸ்கெட் போட்டு செக் பண்ணி கொடுங்க தம்பி அப்படின்னு சொல்லிடுங்க மக்களே. செக் பண்ணி கொடுத்துன்னு சொன்னால் அதுக்கெல்லாம் காசு எதுவும் வாங்க மாட்டாங்க. செக் பண்ணி கொடுத்துன்னா அவங்களே செக் பண்ணி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக செக் பண்ணி உங்கள்கிட்ட கொடுத்துருவாங்க. நீங்கள் அதை அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா சில வீட்டில் வந்து அப்படி செக் பண்ணாமல் சும்மா நார்மலாக இருக்க போட்டுட்டு அப்படியே லைட்டாக லீக்கேஜ் ஆனவனையும் வெடிச்சிருது. ரெண்டு மூணு குக்கர் வந்திருக்கு, வெடிச்ச குக்கரும் வந்திருக்கு. மக்கள்கிட்டையும் விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காண்டி இந்த வீடியோ உங்களுக்கு போடுற மக்களே. நம்ம வீடியோ பார்த்து பயனுள்ளதாக இருக்கும்னு நான் தெரியும் நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. நம்ம சேனல் நல்லா பிடிச்சுன்னா லைக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்க உங்களுக்கே தெரியும், இப்போ ரெண்டு கையில் வச்சிருக்கேன். இது வந்து எவ்வளோ தூரம் கீழே எப்படி இது பாருங்க, ஷேப்பாக பாருங்க, இது எப்படி நிற்கிதுன்னு பாருங்க மக்களே. இது வந்து நல்லா இப்போ புதுசு வந்து நல்லா ஹார்டாக இல்லாமல் நல்லா வெயிட்லெஸ்ஸாக இருக்குது. இது வந்து ஹார்டாக இருக்குது. அதனால இது திக்னஸும் பாருங்களேன், சைடில் திக்னஸ் பார்த்தாலும் தெரியும். இதில் வந்து திக்னஸே இல்லை. இந்த ரீசன் தான். இப்போ இதை உள்ளே போட்டுருவோம். இப்போ உள்ளே போட்டாச்சு, புது கேஸ் கட்டை போட்டாச்சு. இப்போ மாட்டி பா மாட்டிடுவோம். விசிலை எடுத்துட்டு மாட்டி பாருங்க. விசில் எடுத்துட்டு முத வந்து டைட்டாக இருக்கும். இப்படி மாட்டிட்டு இதை இப்போ மாட்டிட்டீங்கன்னா, இப்போ மாட்டிட்டு என்ன பண்ணிட்டேன், ஊதுங்க. வாய் எடுத்துட்டு இதை அடைச்சிடணும். வாய் எடுத்துட்டு இப்போ நீங்கள் அடைச்சிட்டு இதை இப்படி ஏர் போய் விட்டு பார்க்கணும். இதுலேருந்து நம்ம விட்டோடனே நமக்கு ஏர் ஃபுல்லாக போச்சுன்னா, அந்த உள்ளே இருந்த ஏர் ஃபுல்லாக போச்சுன்னா உங்கள் குக்கர் நல்லா இருக்குன்னு அர்த்தம். அப்படி உள்ளே இருந்த குக்கர் ஏர் வந்து வெளியே வரலாட்டி சைடில் வந்து லீக்கேஜ் இருக்குன்னு அர்த்தம் மக்களே. இதனால கடையில் கொண்டு போய் லைட்டாக ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. வீட்லேயே நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம், இந்த மாதிரி செக் பண்ணி பார்க்கலாம். உங்கள் குக்கர் நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு உங்களுக்கு இதுல மூலமே தெரிஞ்சிடும். ஓகேங்களா? தண்ணி வச்சு கரெக்டாக அந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணீங்கன்னா உங்கள் வீட்டில் குக்கர் விசிலும் நல்லா வரும், வெடிக்காமல் இருக்கும். நீங்கள் சே வெடிச்சிருக்க வீடியோலாம் பார்த்துருப்போம். அந்த வெடிப்பு தன்மை வெடிக்காமல் இருக்க நம்ம இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும் மக்களே. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணிக்கணும் நண்பர்களே. இங்கே புது புது வீடியோ உங்களுக்காண்டி வருது. நன்றி மக்களே, வணக்கம்.